நீங்கள் தாகமாய் இருக்கிற பொழுது கூட குளிர்பானம் குடிக்காதீர்கள்.
உனக்கு பசிக்கிற பொழுது கூட துரித உணவை சாப்பிடாதே.
நீ கோபமாக இருக்கிற பொழுது கூட கெட்ட வார்த்தை பேசாதே.
நாம் தூங்குகிற பொழுது கூட நம்முடைய இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் தாகமாய் இருக்கிற பொழுது கூட குளிர்பானம் குடிக்காதீர்கள். உனக்கு பசிக்கிற பொழுது கூட துரித உணவை சாப்பிடாதே. நீ கோபமாக இருக்கிற பொழுது கூட கெட்ட வார்த்தை பேசாதே. நாம் தூங்குகிற பொழுது கூட நம்முடைய இதயம் துடித்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா வாக்கியங்கள்லேயும் ஒரு பொதுவான ஒரு வார்த்தையை கவனிச்சிங்களா? பொழுது கூட, பொழுது கூட. ஓகே, தாகமாய் இருக்கிற பொழுது கூட குடிக்காதீர்கள். பசிக்கிற பொழுது கூட சாப்பிடாதே. கோபமாக இருக்கிற பொழுது கூட பேசாதே. ஓகே, தூங்குகிற பொழுது கூட நம்முடைய இதயம் துடித்து கொண்டிருக்கிறது. இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு முரண்பாடு இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா கூட இது பண்ணாத, இப்படின்னா கூட இது பண்ணாத. இந்த மாதிரி சென்டென்சஸை எப்படி நம்ம மேக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிள், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இங்கிலிஷ் கண்டிப்பாக ஈஸி தான் நீங்கள் இந்த மெத்தடில் கற்றுக்கிட்டீங்கன்னா. ஓகேவா? Come let's get started. இந்த சென்டென்ஸ்க்கான பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? பொழுது கூட அப்படிங்கிறத வச்சு தான் இங்கே சென்டென்ஸு ஆரம்பமாகும். அப்போ Even when அப்படிங்கிறது பொழுது கூட அப்படின்னு அர்த்தம். Even when அப்படின்னா என்ன அர்த்தம்? பொழுது கூட. ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வர வேண்டியது சப்ஜெக்ட், அப்புறம் வெர்பு, தென் நீங்கள் கொண்டு வர வேண்டியது அட்ஜெக்டிவ். அது ஏன் அட்ஜெக்டிவ் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த சென்டென்ஸில் கோபம், தாகம், பசி அண்ட் then தூ தூக்கம் இதெல்லாம் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அந்த இடத்துக்கு நம்ம அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணுவோம். சரியா? தென் செய்யாத, சாப்பிடாத, குடிக்காத, இதுக்கெல்லாம் don't plus verb, அவ்வளோதான். So simple. இது நீங்கள் பேஸ் ஃபார்மாக வச்சு ஆயிரக்கணக்கில் உங்கள் சென்டென்ஸை நீங்கள் மேக் பண்ணலாம். ஓகேயா? எப்படின்னு பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்ன? நீங்கள் தாகமாய் இருக்கிற பொழுது கூட குளிர்பானம் குடிக்காதீர்கள். சென்டென்ஸ் பேட்டர்ன் கொடுத்தாச்சு, அதை நீங்கள் பார்த்து பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பொழுது கூட கொண்டு வர போகிறீங்க, Even when. அடுத்த சப்ஜெக்ட் என்ன? நீங்கள். நீங்களுக்கு என்ன இங்கே? நீங்களுக்கு இங்கிலீஷில் என்ன? யூ. நீக்கும் யூ தான், நீங்களுக்கும் யூ தான், அதனால் கவலைப்பட வேணாம். Even when அடுத்த சப்ஜெக்ட் you, verb என்ன? இருக்கிற அப்படிங்கிற அந்த பி வெர்பு. சரி, நீங்கள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுனால இருக்கிறது அப்படி இருக்கிறாய் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? யூக்கான பி வெர்ப் ஆர். அப்போது even when you are, adjective என்ன? தாகமாய் இருக்கிறது. தாகமாய் தாகமாய் அப்படிங்கிறதுக்கு தேர்ஸ்டி. அட்ஜெக்டிவ் என்ன? தேர்ஸ்டி. அப்போ சென்டென்ஸ் எப்படி வந்திருக்கு? Even when you are thirsty குடிக்காதீர்கள் அடுத்து கொண்டு வாங்க. Don't drink. குடிக்காதீர்களுக்கு என்ன? Don't drink. எதை குடிக்காதீங்க? நவுன் என்ன இந்த இடத்துல? குளிர்பானம். Don't drink. பானத்துக்கு இங்கிலிஷ் என்ன? இங்கிலிஷ் வேர்டு என்ன? நவுன். அதாவது குளிர்பானம்ங்கிறது ஒரு பெயர் சொல் இல்லையா? அதுக்கு இங்கிலீஷில் கூல் ட்ரிங்க்ஸ். அப்போது don't drink cool drinks. அப்போ சென்டென்ஸ் எப்படி வந்திருக்கு? Even when you are thirsty, even when you are thirsty, don't drink cool drinks. நீங்கள் தாகமாக இருக்கிற பொழுது கூட குளிர்பானம் குடிக்காதீர்கள் என்பதற்கான சிறந்த மொழியாக்கம் even when you are thirsty, don't drink cool drinks. Don't drink cool drinks. அவ்வளோதாங்க. ஸோ சிம்பிள் இல்லையா? இது மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சென்டென்சஸை நம்ம மேக் பண்ண. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். நீ பசியாக இருக்கிற பொழுது கூட, ஐ மீன் உனக்கு பசிக்கிற பொழுது கூட, அதுதான் இது சரியா? நீ பசியாக இருக்கிற பொழுது கூட துரித உணவை சாப்பிடாதே. சென்டென்ஸ் படி, சென்டென்ஸ் பேட்டர்ன் படி முதல்ல என்ன கொண்டு வரணும்? பொழுது கூட அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கொண்டு வரணும், அப்படி தானே? Even when, even when subject என்ன? அதே சென்டென்ஸ் மாதிரி தான், ப்ரீவியஸ் சென்டென்ஸ் மாதிரி தான் இதையும் நீங்கள் மேக் பண்ண போகிறீங்க. Even when அடுத்து நீ, அந்த இடத்துல நீங்கள்னு இருந்துச்சு, இங்கே நீன்னு இருக்குது, அவ்வளோதான். நீ அப்படிங்கிறதுக்கு யூ, இருக்கிற அப்படிங்கிறதுக்கு ஆர், பசியாய் அப்படிங்கிறதுக்கு ஹங்க்ரி. பசியாய் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ்ங்க, சரியா? பசியாய் அப்படின்னா ஹங்க்ரி. அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்? Even when you are hungry வரணும். You subject, are verb and adjective என்ன? Hungry. Even when you are hungry. ஆ அடுத்து என்ன வரும்? சாப்பிடாதே, don't eat. Noun என்ன அடுத்து? எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? துரித உணவு. Don't eat. உணவுனா என்ன? அதாவது ரெண்டே நிமிஷத்தில் மூணே நிமிஷத்துலலாம் ரெடி ஆயிடுதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஃபாஸ்ட்டாக. அதனால் அதுக்கு பேர் ஃபாஸ்ட் ஃபுட். அண்ட் அதை தமிழில் துரித உணவுன்னு சொல்லுவோம், சரியா? அப்போது நீ பசியாக இருக்கிற பொழுது கூட துரித உணவை சாப்பிடாதே என்பதற்கான sentence making என்ன? Even when you are hungry, don't eat junk sorry fast food. நீங்கள் ஜங்க் ஃபுட்டும் போட்டுக்கலாம். ஜங்க் ஜங்க் ஃபுட் அப்படிங்கிறது குப்பை உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது துரித உணவு, அவ்வளோதான் வித்தியாசம், ஓகேயா? Even when you are hungry, don't eat fast food. Fast ஃபுட்டுங்கிறது இந்த இடத்துல துரித உணவு அப்படிங்கிறது நவுனு, ஓகேயா? Don't eat சாப்பிடாத, don't eat fast food, okay, food அப்படின்னு சொல்லலாம். So don't eat fast food, okay.
அப்போ சென்டென்ஸ் எப்படி வந்திருக்குன்னு புரியுதா? நீ பசியாக இருக்கிற பொழுது கூட துரித உணவை சாப்பிடாதே என்பதற்கான sentence making in English, even when you are hungry don't eat fast food. Okay, got it? Okay, next sentence என்ன? நீ கோபமாக இருக்கிற பொழுது கூட கெட்ட வார்த்தைகளை பேசாதே. அப்போ முதல்ல பொழுது கூட அப்படிங்கிறதுக்கு Even when, Even when. அடுத்த சப்ஜெக்ட் என்ன? யூ, நீ அப்படிங்கிறத நம்ம கொண்டு வருவோம். அடுத்த வேர்ப் என்ன? இருக்கிற அப்படிங்கிறதுக்கு ஆர், you are. Okay, எப்படி இருக்கிற? கோபமாய். கோபமாய் அப்படிங்கிறதுக்கு angry, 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 not hungry, angry. So even when you are angry, okay, கோபமாய் இருக்கிற பொழுது கூட என்ன செய்யாத, பேசாத அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வாங்க. Don't speak. என்ன பேசக்கூடாது? கெட்ட வார்த்தைகள், bad words. Okay, bad words. இப்போ சென்டென்ஸ் எப்படி வந்திருக்கு? Even when you are angry don't speak bad words. இப்போ நீங்கள் கோபமாக இருக்கிற பொழுது கூட கெட்ட வார்த்தைகளை பேசாதீர்கள், அல்லது நீ கோபமாக இருக்கிற பொழுது கூட கெட்ட வார்த்தை பேசாதே என்பதற்கான டிரான்ஸ்லேஷன் என்ன? Even when you are angry, you even when you are angry don't speak bad words. Okay, don't speak bad words. Okay, புரியுதா? Understand? Got it? Next sentence பாருங்க. நாம் தூங்குகிற பொழுது கூட நம்முடைய இதயம் துடித்து கொண்டு இருக்கிறது. இந்த சென்டென்ஸில் ப்ரீவியஸ் சென்டென்ஸோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதோட பேட்டர்னும் கொஞ்சம் மாறி இருக்குது. நல்லா பாருங்கள். Even when subject verb ரெண்டாக சென்டென்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. ஒரு சென்டென்ஸ் வந்து even when subject verb comma அடுத்து சப்ஜெக்ட் வேர்ப். ஓகேயா? இதை வச்சு தான் நம்ம சென்டென்ஸு மேக் பண்ண போகிறோம். பாருங்கள், முதல்ல என்ன கொண்டு வருவீங்க? பொழுது கூட, Even when. அடுத்து என்ன சப்ஜெக்ட் என்ன? நாம் அப்படிங்கிறது வி. இந்த இடத்துல we. Okay, we. தூங்குகிற அப்படிங்கும்போது ஸ்லீப், ப்ரெசண்ட் வெர்ப். ஓகேயா? இந்த சென்டென்ஸ் வந்து ப்ரெசண்ட்டில் தான் நம்ம கன்வே பண்ணுறோம். Even when we sleep அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்து என்ன? அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா நம்முடைய இதயம். நம்முடைய இதயம்னா அவர் ஹார்ட். அடுத்து வெர்ப் என்ன? அதுக்கு துடித்து கொண்டு இருக்கிறது. இது என்ன டென்ஸ்லங்க இருக்குது? இது ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸில் இருக்குது. அப்போ எப்படி வரும்? துடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு பீட்டுன்னு சொல்லுவோம். அப்போ கண்டினியூவஸில் சொல்லும்போது நம்முடைய இதயம் அப்படிங்கிறத நம்ம அது அப்படின்னு சொல்லுவோம், இட்டு அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய இதயம் துடித்து கொண்டு இருக்கிறது. அப்போ அதுக்கான ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் ஃபார்ம் என்ன?
Our heart is beating. Our heart is beating. இப்போ சென்டென்ஸ் எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். Even when we sleep, இதில் நீங்கள் இதை கூட நீங்கள் ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸாக கூட சொல்லலாம். Even when we are sleeping, our heart is beating. Even when we are sleeping, our heart is beating. Okay, நாம் தூங்குகிற பொழுது கூட நம்முடைய இதயம் துடித்து கொண்டு இருக்கிறது. ஓகே, ஸோ அதுக்கான translation even when we sleep or even when we are sleeping our heart is beating. Our heart is beating இல்லையா? ஓயாமல் வேலை பார்த்துட்டு இருக்கிறது நம்முடைய இதயம். நாம் ஓய்வெடுத்தாலும் நம்முடைய இதயம் ஓய்வெடுப்பது இல்லை. Okay okay shall we move to the next sentence? Okay, next sentence என்னன்னு பாருங்கள். நான் சோர்வாக இருக்கிற பொழுது கூட நான் தூங்க மாட்டேன். பேட்டர்ன் இதுதான். Even when subject verb again adjective and then comma subject verb. இப்படி தான் நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறீங்க. சென்டென்ஸை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு சென்டென்ஸை இப்படி நம்ம மேக் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? பொழுது கூட, Even when. Subject என்ன? நான், ஐ. இருக்கிறேன் அப்படின்னு வந்திருக்கு, அதுதான் வெர்பு. அப்போ இருக்கிறது அப்படின்னு வந்துட்டுனாலே அது வந்து என்ன என்ன அர்த்தம்? பி வெர்புன்னு அர்த்தம். அப்போ ஐக்கான ப்ரெசன்ட் பி வெர்பு என்ன? இந்த சென்டென்ஸ் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்குது. நான் சோர்வாக இருந்தால் கூட, இருக்கிறப்போ கூட நான் என்ன பண்ண மாட்டேன்? தூங்க மாட்டேன். ப்ரெசண்ட்டில் தான் நம்ம கன்வே பண்ண போகிறோம். அப்போது என்னவா வரும் அப்படின்னா ஐ ஆம் அப்படின்னு வரும். சோர்வாக, இந்த இடத்துல சோர்வாக அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ், அதுக்கு டயர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்? Even when I am tired, even when I am tired. Okay, நான் என்ன பண்ண மாட்டேன்? தூங்க மாட்டேன். இந்த இடத்துல நீங்கள் தூங்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ப்ரெசண்ட்டாகவே கன்வே பண்ணலாம். ஓகேயா? அடுத்த சப்ஜெக்ட் என்ன? கமா போட்டுட்டு சப்ஜெக்ட் என்ன? நான், அதுவும் ஐ தான். தூங்க மாட்டேன், மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு don't sleep அப்படின்னு சொன்னால் ஓகே தான். ஓன்ட் ஸ்லீப் போடணும்னு அவசியம் இல்லை. சரியா? I don't sleep. Even when I am tired I don't sleep. சில நேரங்களில் நம்ம சில பேருக்கு அந்த ஹேபிட் இருக்காது. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் வீட்டில் பகலில் தூங்க மாட்டாங்க. சரியா? அப்போ கேட்கும்போது கூட சொல்லுவாங்க, எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இடங்கள்ல இந்த மாதிரியான வாக்கியங்களை நீங்கள் கன்வே பண்ணலாம். ஓகேயா? Even when I am tired I don't sleep. Even when I am tired I don't sleep. Okay, இதுதான் இந்த சென்டென்ஸ் இந்த சென்டென்ஸோட டிரான்ஸ்லேஷன். ஓகேயா? ஓகே, அப்போது நான் சோர்வாக இருக்கிற பொழுது கூட நான் தூங்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான டிரான்ஸ்லேஷன் என்ன? Even when I am tired I don't sleep. Even when I am tired I don't sleep. Okay, got it?
இப்போது உங்களுக்கான ஒரு Q and A, I mean question and answer என்னன்னு பாருங்கள். நீ அவளை பார்க்கிற பொழுது கூட அவளுடன் பேசாதே. Option A, even when you see her, don't speak with her. Option B, when even when you saw her, don't speak with her. இது ரெண்டில் எது வரும் சொல்லுங்கள். Okay, answer is option A, even when you see her, don't speak with her. ஏன் இந்த இடத்துல ஆப்ஷன் ஏயை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, பார்க்கிற பொழுது கூட, அதாவது இந்த இடத்துல ப்ரெசன்ட் வெர்பை கன்வே பண்ணியிருக்கோம். Even when you see her அப்படிங்கிறது நீ அவளை பார்க்கிற பொழுது கூட அவளுடன் பேசாதே அப்படிங்கிறதுக்கு don't speak with her. ஆனால் செகண்ட் சென்டென்ஸில் எப்படி இருக்குது? Even when you saw her அப்படின்னா நீ அவளை பார்த்த பொழுது கூட அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் சென்டென்ஸ் மாறிடுச்சு. அதனால் ஆப்ஷன் பிங்கிறது ராங் ஆன்சர், ஆப்ஷன் ஏங்கிறது ரைட் ஆன்சர். ஓகே, இன்றைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்ன தெரியுமா? நான் சோகமாக இருக்கிற பொழுது கூட ஏஆர் ரகுமான் பாடல்களை கேட்பேன். நான் சோகமாக இருக்கிற பொழுது கூட ஏஆர் ரகுமான் பாடல்களை கேட்பேன். ஓகே, இதில் நான் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஆன்சர் ஏயா அல்லது ஆன்சர் பியான்னு கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுங்கள். And tell me how is the lesson today. I am eagerly waiting for all your comments and feedbacks. Okay, we will catch up in the next class. Until then, take care. Bye bye.